வச்சிட்டாங்க.
விஷயம் தெரியுது தெரியலங்க. வீடியெல்லாம் வந்து காப்பர் ஒயர் தள்ளும். ஒயர் தள்ளிட்டு நம்ம சர்வீஸ் எடுத்துக்கிட்டு போகிறோம். அது இன்றைக்குமே நிறைய பேர் தெரியாது. காப்பர்லாம் தள்ளவே மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அப்பப்போ ஜம்பர் பிடிச்சி அடிக்கலாம், தொல்லை பிடிச்ச வேலைங்க. ஆனால் இதை நீங்கள் அலுமினியத்தை வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு வண்டியை காலத்துக்கு நீங்கள் அடிக்க வேண்டியதே இல்லைங்க. ஒரு முறை அடிச்சுட்டாலே சூப்பராக பிடிச்சிருக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஈஸியாக தான் நம்மளுக்கு வரதே அலுமினியம் வேறு தாங்க. அலுமினியம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அடிக்கும் தேவையில்லாம இருக்கு. அலுமினியத்தில் ஒரு அம்சமாக இருக்கு. பாயில எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுது தெரியலங்க. வீடியோலாம் வந்து காப்பர் ஒயர் தள்ளும். ஒயர்
சரி. ஏய், எல்லாம் வெயிட் பண்ணுறாங்கடா பிரியாணிக்கா. சரி சார், வெயிட் பண்ணுறேன்.
டயர் ப்ரெஷர் லோவாக இருக்கு, இல்லை டயர்ல ஏதாவது பிரச்சனை இருக்கு, ஏபிஎஸ் மால் ஃபங்க்ஷனாக இருக்குன்னு அர்த்தம். கம்ப்ளைண்ட் அர்த்தம். டயர் சர்வீஸ் வேணும். வாட்டர் லோவாக இருக்குன்னு அர்த்தம். பவர் ஸ்டேரிங் ஏதாவது பிரச்சனை, ஸ்டேரிங் லைனாக கரெக்டாக தான் பார்க்கணும். ஏர் பேக் மால் ஃபங்க்ஷன் அர்த்தம். பிரேக் பேடு இல்லை டிஸ்க் ஹீட்டாக இருக்குன்னு அர்த்தம். பேட்டரி சாக போகணும்னு அர்த்தம்.
ஹாய் ஆண்டி, வணக்கம். வணக்கம் வணக்கம்.
வண்டி சாக போகணும்னு அர்த்தம். வாய மூடுறா.
எந்த ஊரா? திருநெல்வேலிங்க. திருநெல்வேலி சரவணா ஸ்டோர் தெரியுதா? சரவணா ஸ்டோர் வரத்துறேன். சரவணா ஸ்டோர். சென்னையா? இல்லை, திருநெல்வேலி. சென்னை இல்லை, திருநெல்வேலி.
அல்வா அல்வா ஒன்று பார்சலா? ஓகே ஓகே, பார்சல் பண்ணிடுவோம். ஹஸ்பண்ட் கூட ஷாப்பிங்கா? ஆமாங்க. ஹாய் சொல்லுங்க. ஆமாம், ஷாப்பிங் தான்.
என் கூட வரான்.
Manobala Balavaishi, hi. Enjoy. Thank you, thank you, thank you so much, thank you. ஏ பேக் கையில் வச்சுக்கோ. எங்க எல்லாம் மாலி இல்லையா? மழை இல்லையாவா? ஐயோ, சரியான மழைங்க இங்க. செம்ம இடி மழை. எங்க ஊர்ல நல்ல மழை, ஈவினிங் மழை. இப்போ மழை இல்லை. தெரியுதா உங்களுக்கு? நான் உங்களுக்கு காமிக்கட்டுமா? தெரியுதா? பேக்கெட் தெரியுதா? இது ஆக்சுவலி இது பொருட்காட்சி போட்டிருந்தாங்க எங்க ஊர்ல, டைட்டானிக்னு. ஆனா மழையில மழை பெஞ்சுல, அதனால பிரிஞ்சிருச்சான் இந்த இடம். நான் காமிக்கிறேன், பேக்ல காமிக்கிறேன். தெரியுதா? இது ஆக்சுவலி இந்த இடம். சாரி, எனக்கு அவ்வளோ தமிழ் டைப்பிங் வராது. ஆ, ஹிந்தி பாய். ஓ, ஹிந்தியா? Okay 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 okay. Follow Bala.
எப்படி பேசுறான்?
Dinner ஆச்சா? இல்ல, இப்ப இங்க ஒருத்தங்க கடை போட்டிருப்பாங்கங்க, பிரியாணி கடை. அந்த சாப்பிட்ற பிரியாணிக்காண்டி நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வீட்டுக்கு போலான்னு தான் பார்த்தோம். சரி வந்தாச்சு இல்ல, சாப்பிட்டுட்டு போலாமேன்னு. இந்த அந்த கடை தான், அவங்க இன்னும் வரல. ஓ, பிரியாணி காண்டி வெயிட்டிங். எஸ், வெயிட்டிங் வெயிட்டிங். ஆமா, பிரியாணிக்காண்டி வெயிட்டிங். ஆமாங்க, இன்னும் அவங்க வரவே இல்லை. மனோபாலா. நீ ஹவுஸ் ஒய்ஃப் ஆர் ஒர்க்கிங்? நான் வேலைக்கு போகிறேன். I am no house wife. நான் ஒரு வேலை பார்க்குறேன்.
சுதா பேசுறியா?
சார் நான்
கவர்மெண்டா? நோ நோ நோ, பிரைவேட்டு தான்.
எப்போ வந்து எப்போ
ஏன் இவ்வளோ வெயிட் பண்றாங்க? நமக்கு கூட ஒரு கடையே இல்லையா? எனக்கு ஒரே டென்ஷன் ஆகிட்டே இருக்கு எனக்கு. மிக்க என்ன பேர் அனுப்பியிருக்காங்க?
நிகழ்ச்சி.
மகிழ்ச்சி. Okay okay okay. இல்லைங்க, அங்கிட்டு போனால் நிறைய மேலப்பாளையம் ஃபுல்லாமே பிரியாணி கடை தான். அங்கிட்டு லைன் ஃபுல்லாக பிரியாணி கடை தான். இவ்வளோ வெயிட் பண்ணுறோன்னு அவங்க வரல. நல்லா இருக்கும் வெயிட்டிங்.
ஹிந்திக்காரங்க வந்து எல்லாம் வந்து நமக்கு வேலை இல்லாம ஆக்கிடுவாங்க.
எந்த பசங்க
எப்படி நிப்பாட்டிருக்கான் பாரு.
ஏன் இப்படி இருக்காங்க?
கொழுப்பு நீர் கட்டுறது.
ஏ அமைதியா காது கட்டுறாங்க. ஜெயராஜ் அண்ணா, ஆ நல்லா இருக்கேண்ணா. நல்லா இருக்கீங்களாண்ணா? லைவே போ டைமே இல்லைண்ணா. டைம் இல்லைங்கிறத விட ஓவர் பிஸி. இங்கே வந்தோம் நான் ஷாப்பிங் வந்தோம், சரவணா ஸ்டோருக்கு வந்தோண்ணா. இங்கே ஷாப்பிங் வந்துட்டு இங்கே ஒரு கடை இருக்குண்ணே, சாப்பிடல நான். தான் பிரியாணி கடை இருந்தா தெரியுதா? அவங்க இன்னும் வரவே இல்லை. நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அவங்களுக்காண்டி. என் வீட்டுக்காரர் அங்கே தான் சாப்பிடணும்னு வெயிட் பண்ணுறாரு. மாப்பிள்ளை தான் இருக்காரு. ஹாய் சொல்லுங்க. ஏ ஹாய் சொல்லு. ஏ மாடு, எருவு மாடு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
இல்ல. ஆ வணக்கம் வணக்கம்.
ஏய் சி இருக்க பறக்க. அவங்க வந்துட்டாங்களேங்க. ஐயோ, பாவம் அண்ணா. அண்ணா பாவம் இல்லைங்க, நான் தான் பாவம். நீங்க வேற. லைவ்ல இருமல் மந்துன்னு அயம் சொல்றீங்க, லைவ்ல மாடுன்னு சொல்றீங்களா? அண்ணா நல்லா இருக்கீங்களா? அண்ணி நல்லா இருக்காங்களா? பசங்க நல்லா இருக்காங்களா? இங்கே ஷாப்பிங் வந்தேன் நான் சரஸ்வருக்கு.
நானே கேட்டேன், நான் உங்களை முத்துட்ட கேட்டேனே, என்ன நல்லா இருக்காங்களா உங்க மாமா அப்படின்னு. அவங்க மேடம் கொடைக்கு போயிருக்காங்களே முத்து. லைக் போட்டேன். அப்புறம் தங்கச்சிக்கு லைக் போடாமையாண்ணா? அண்ணா, எனக்கு நாளைக்கு வெட்டிங் டே. நாளைக்கு எனக்கு வெட்டிங் டேண்ணா. உன் மதினி தான் பேசு, உன் மதினி தான் பேசுவாவா? ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்க அண்ணிய. எனக்கு எதுவும் வேணாம், நான் நல்லா இருக்கணும் என்னைக்கு இதே மாதிரி இருந்தாலே போதும். நல்லா வாழ்த்துங்க, நல்லா இருக்கணும், சீக்கிரமே குழந்தை குட்டி பெற்றுக்கணும் விஷ் பண்ணுங்க அண்ணா, அதுவே போதும், வேற எதுவுமே வேணாம். இந்த பாசம் அப்படிங்கிற ஒன்று இருந்தால் போதும், வேற எதுவுமே வேணாண்ணா. அண்ணி ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்கண்ணா. ஆ வந்துட்டாங்க பிரியாணி கடை. உங்க மாப்பிள்ளை இங்கே தான் சாப்பிடுன்னு சொல்லிட்டு இருக்காரு. நாளைக்கு அண்ணன் சேலை மாப்பிள்ளை அளவு சட்டை சொல்றா. ஐயோ அண்ணா, அதெல்லாம் எதுவுமே வேணாண்ணா, நல்லா இருக்குன்னு விஷ் பண்ணுங்கண்ணா, அதுவே போதும்ண்ணா.
அதான் சொல்லிட்டு அப்புறம் மணி கிளம்பலாம்.
நைனா நைனா இருக்கலாம் பாரு.
ஏன்னா இவ்வளோ நேரமாண்ணா நாங்கள் வெயிட் பண்றோம் அப்பல இருந்து. சரி சரி சரி. கூட இப்போ அண்ணன்லாம் எனக்கு கிடையாதுண்ணா. பாப்பா பார்த்தீங்கல்ல, நானும் பாப்பா மட்டும்தான். எனக்கு அண்ணன்லாம் கிடையாது, நானும் தாய் பாப்பா மட்டும்தான். ஆ சரி.
அதுக்கு நிறைய ஷர்ட் இருக்குண்ணா. அது இருக்க சட்டையே ஒழுங்கா போடாதுண்ணா. அதே தேவையில்லாம செலவு. அந்த அண்ணன் வெட்டிங் டே சொன்னானா, மாப்பிள்ளை அளவு சொல்லி நான் ஷர்ட் எடுத்து தரேன், சட்டை எடுத்து தரேன். நீங்கள் உண்மையே அது விஷ் பண்ணதே போதுண்ணா. அது உங்கள் மாப்பிள்ளலாம் ரொம்ப ஷர்ட்டெல்லாம் யூஸ் பண்ணாது. ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் ஆசைப்படுற ஆள் அவர் கிடையாதுண்ணா. நான் என்னைய சொல்ல ஆசைப்படுவேன், அது ஆசைப்படாது. அவங்க அப்படிதான். நான் தானே உங்களுக்கு ஏதாவது வாங்கி தரணும் வெட்டிங் டேக்கு. எப்பமாவது எங்கேயாவது மீட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது வாங்கி தரேன். வெட்டிங் டேக்கு நான் தானா ஹெட் கிஃப்ட். அதாவது ஏதாவது வாங்கி கொடுக்கணும், கேக் ஏதாவது. 38டா 40 தான். ஐயோ அண்ணா, அதெல்லாம் சட்டெல்லாம் வேணாண்ணா.
உட்காரு. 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 பின்னாடி உட்காரு. தண்ணி வேற வச்சிருக்கேன்.
இங்கே இருக்கு, இங்கே உட்காரு.
சரிடா, சும்மா உட்காரு.
சரி, நான் லைவை கட் பண்ணிட்டு வரேன். லைவை கட் பண்ணிட்டு அண்ணா. ஓகே பாய் அண்ணா, லைவை கட் பண்ணுறேன் அண்ணா.
நம்ம கடை ஓப்பன் பண்ணிட்டோம். சீக்கிரமா 5 மணி நேரத்துல பிரியாணி கடை ஓப்பன் பண்ணிட்டோம்.
ஏய், தள்ளி நில்லுடா.
பங்கு கேட்கியா? பங்கு ஆட்டால பங்கு.
குடு குடு, சரி செல்ல கூடுறா.
பங்கு கேட்கியா?
சரி, பைசா கொடு.
பங்கு கேட்கியா? பங்கு.
எத்தனையாவது திருமண நாளா? ஐயோ அண்ணா, அது பல வருஷம் ஆயிட்டுண்ணா. அது கேட்டா கேட்காதீங்க, அழுகையா வருதுண்ணா. எனக்கு கல்யாணம் ஆகி பல வருடங்கள். ஓகே அண்ணா, நான் அப்புறமா பேசுகிறேண்ணா. பாய் அண்ணா, பாய்.